இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் பயங்கர விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். கிளாரூஸில் தொடர்ச்சியான கார் திருட்டு சம்பவங்கள், போலீசார் எச்சரிக்கை. சமூக வலைதளங்களில் வைரலாகும் பாராசிட்டமால் சவால், பெருகும் ஆபத்து. சூரிச்சில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான புதிய தங்குமிடம். பெற்றோர் விடுப்பை நீட்டிக்க Switzerland புதிய திட்டம். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தை கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். மாநில இடம்பெயர்வு செயலகம் மற்றும் சூரிச் நகரம் 2029ஆம் ஆண்டு இறுதி வரை பாதிக்கப்படக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்களுக்கான தங்குமிடமாக முன்னாள் லேண்ட்ஹஸ் ஹோட்டலை பயன்படுத்த ஒப்புக்கொண்டுள்ளன. பாதிக்கப்படக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்களுக்கு தனி வீட்டு வசதி மற்றும் பராமரிப்பை வழங்குவதற்கு நகரம் நீண்ட காலமாக முன்னுரிமை அளித்து வருகிறது. சூரிச் தஞ்சம் அமைப்பு தங்குமிடத்தை நிர்வகிக்கும் அதே நேரத்தில் பாதுகாப்பு புரொடெக்டாஸ் ஏஜியில் கையாளப்படும். லேண்ட்ஹஸில் தங்கியிருக்கும் குழந்தைகள் அருகிலுள்ள பெடரல் அகதி மையத்தை சேர்ந்த குழந்தைகள் அதே பள்ளியில் படிப்பார்கள். சுற்றுப்புற கவலைகளை தீர்க்க குடியிருப்பாளர்களுடன் உரையாடுவதற்கென நகரம் ஒரு அதிர்வு குழுவை உருவாக்கும். சீபாக்கில் அமைந்துள்ள இந்த கட்டிடத்தில் 23 அறைகள் இருக்கின்றன. மேலும் திறப்பதற்கு முன்பாக சிறிய புதுப்பிப்புகளுக்கு உட்படும். தற்போதுள்ள சமையலறையில் உணவு தயாரிக்கப்படும். உள்ளூர் உணவு வழங்குநர்களை பணியமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. உள்ளூர் சமூகத்துடன் ஈடுபடும் போது புகலிடம் கோருபவர்களை ஆதரிப்பதில் சூரிச்சின் உறுதிப்பாட்டை இந்த நடவடிக்கை எடுத்துக் காட்டுகிறது. புதிய பெற்றோருக்கு பெற்றோர் விடுப்பை விரிவுபடுத்துவதற்கான முதல் நடவடிக்கைகளை Switzerland எடுத்து வருகிறது. தற்போது கூட்டாட்சி சட்டம் தாய்மார்களுக்கு 14 வாரங்கள் பகுதி ஊதியத்தோடு கூடிய விடுப்பை வழங்குகிறது. ஆனால் தந்தையர்களுக்கு 2 வாரங்கள் மாத்திரமே வழங்கப்படுகிறது. இருப்பினும் இது விரைவில் மாறக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வாயன்று சமூக பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்திற்கான கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் குழு சுவிஸ் மண்டலங்கள் விரும்பினால் மிகவும் தாராளமான பெற்றோர் விடுப்பு சலுகைகளை வழங்க அனுமதிக்கும் ஒரு தீர்மானத்தை அங்கீகரித்தது. தற்போதைய வரம்புகளுக்கு அப்பால் பெற்றோர் விடுப்பை நீடிக்க மண்டலங்களுக்கு நெகிழ்வுத்தன்மையை வழங்கும் ஒரு சட்ட கட்டமைப்பை உருவாக்க மத்திய அரசை இந்த தீர்மானம் கோருகிறது. இந்த திட்டம் இப்போது தேசிய கவுன்சிலின் குழுவிற்கு மேலும் விவாதத்துக்கு அனுப்பப்படும். நிறைவேற்றப்பட்டால் தாய்மார்கள் மற்றும் தந்தையர் இருவருக்கும் பயனளிக்கும் வகையில் எவ்வளவு கூடுதல் விடுப்பு வழங்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அதிகாரத்தை இது மண்டலங்களுக்கு வழங்கக்கூடும். குடும்பங்களை ஆதரிப்பதிலும் பாலின சமத்துவத்தை ஊக்குவிப்பதிலும் பெற்றோர் விடுப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வருவதை இந்த நடவடிக்கை பிரதிபலிக்கிறது. மாற்றங்கள் இன்னும் இறுதியானவை அல்ல என்றாலும் இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தின் பெற்றோர் விடுப்பு கொள்கைகளை நவீனமயமாக்குவதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது.
வியாழக்கிழமை அதிகாலையில் தொடர்ச்சியான கார் திருட்டுகள் பதிவாகியதைத் தொடர்ந்து கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கிளாரோஸ் கண்டோனல் காவல்துறை குடியிருப்பாளர்களை வலியுறுத்துகிறது. அதிகாரிகளின் கூற்றின்படி இரவில் 3 தனித்தனி சம்பவங்கள் நடந்தன. பொது இடங்களில் நிறுத்தப்பட்டிருந்த பூட்டப்படாத வாகனங்களை திருடர்கள் குறிவைத்தனர். ஆல்டே கேஸில் உள்ள நீடர் ரூர்னன் மற்றும் அட்லஸ் திராசவில் உள்ள ஓபர் ரூர்னன் மற்றும் கீசன் பகுதியில் திருட்டு சம்பவங்கள் நடந்தன. 3 வழக்குகளுக்கும் ஒரே நபர்கள் தான் காரணம் என்று போலீசார் நம்புகிறார்கள். ஏனெனில் சம்பவங்கள் முழுவதும் பயன்படுத்தப்பட்ட முறை சீரானது. அதிர்ஷ்டவசமாக ஒரு சிறிய அளவு பணம் மாத்திரமே திருடப்பட்டது. மேலும் பெரிய இழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. குறித்த திருடர்கள் உள்ளூரில் சோதனை முறை என்று அழைக்கப்படும் ஒரு முறையை பயன்படுத்தினர். அங்கு அவர்கள் நிறுத்தப்பட்ட பல கார்களை முறையாக சரிபார்த்து பூட்டப்படாத கார்களை கண்டுபிடிக்கிறார்கள். அவர்கள் அணுகலை பெற்றவுடன் உள்ளே விடப்பட்ட மதிப்புமிக்க பொருட்களை விரைவாக தேடுகின்றனர். இந்த அணுகுமுறை இதே போன்ற குற்றங்களில் பொதுவானது மற்றும் பெரும்பாலும் தங்கள் கார்களை பூட்ட மறந்துவிடும் அல்லது பொருட்களை வெளிப்படையாக விட்டுச் செல்லும் வாகன உரிமையாளர்களின் கவனக்குறைவை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்கள். இதே போன்ற குற்றங்களுக்கு பலியாவதை தவிர்க்க கிளாருஸ் கண்டோனல் காவல்துறை குடியிருப்பாளர்களுக்கு நினைவூட்டுகிறது. 1. நீங்கள் சிறிது நேரம் மாத்திரமே விலகிச் சென்றாலும் எப்போதும் உங்கள் வாகனத்தை பூட்டுங்கள். 2. உங்கள் காரில் மதிப்புமிக்க பொருட்களை விட்டுச் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். 3. குறிப்பாக இரவில் நன்கு வெளிச்சமுள்ள பாதுகாப்பான பகுதிகளில் உங்கள் கார்களை பார்க்கிங் செய்யுங்கள். இந்நிலையில் சம்பவங்கள் குறித்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்துகின்றனர். மேலும் நீடரூர்னன் அல்லது ஓபரூர்னன் பகுதிகளில் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை கண்டவர்கள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றனர். இந்த வழக்குகளில் திருடப்பட்ட பொருட்கள் மிக குறைவாக இருந்த போதிலும் சில எளிய வழிமுறைகள் மூலம் இதேபோன்ற குற்றங்களை எளிதாக தடுக்க முடியும் என்று காவல்துறை வலியுறுத்துகிறது. விழிப்புடன் இருப்பதன் மூலமும் வாகனங்களை முறையாக பாதுகாப்பதன் மூலமும் குடியிருப்பாளர்கள் திருட்டு அபாயத்தை குறைத்து தங்கள் உடைமைகளை பாதுகாக்க உதவலாம். Switzerland கணேஷா தமிழர் கலை பண்பாட்டு மன்றம் நடாத்தும் 2025ஆம் ஆண்டிற்கான பொங்கல் விழா எதிர்வரும் 1/2/2025 அன்று சனிக்கிழமை காலை 9 மணி முதல் இடம்பெறவுள்ளது. சூரிச் மாநிலத்தின் வெட்சிகோன் மாவட்டத்தில் குறித்த விழா இடம்பெறவுள்ளது. இவ்விழாவில் பல்வேறு கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்கள் கலை திறமைகளை வெளிக்காட்ட விரும்புகின்ற கலைஞர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்க முடியும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பாடல், நடனம், நாட்டியம் என கலை படைப்புகளை கொடுக்கவிருக்கும் கலைஞர்கள், சிறுவர்கள் யாராக இருந்தாலும் கணேஷா தமிழர் கலை பண்பாட்டு மன்றத்தினரோடு தொடர்பு கொண்டு தங்கள் படைப்புகளை அரங்கேற்ற முடியும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பொங்கல் விழாவிற்கு அனைவரும் கலந்து தங்கள் ஆதரவை தந்து உதவுவதோடு இடம்பெறும் நிகழ்வுகளிலும் கலந்து சிறப்பிக்க அனைவரையும் அன்போடு அழைக்கிறார்கள் கணேஷா தமிழர் கலை பண்பாட்டு மன்ற நிர்வாகத்தினர். டிக்டாக் போன்ற சமூக ஊடக தளங்களில் பரவும் ஆபத்தான போக்கு குறித்து பல மேற்கு சுவிஸ் மாகாணங்களில் உள்ள சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை எழுப்புகின்றனர். பாராசிட்டமோல் சேலஞ்ச் என்று அழைக்கப்படும் இது பொதுவான வலி நிவாரணியான பாராசிட்டமோல் மருந்தை ஆபத்தான அளவில் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் சவால் விடுகின்றனர். இந்த பொறுப்பற்ற போக்கு ஏற்கனவே கடுமையான உடல் நல விளைவுகளுக்கு வழிவகுத்துள்ளது. இதில் கல்லீரல் செயலிழப்பு மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மரணம் கூட அடங்கும்.
ஃப்ரைபூர்க், ஜூரா மற்றும் வாட் மாகாணங்கள் வியாழக்கிழமை ஒரு கூட்டு எச்சரிக்கையை வெளியிட்டன. பெற்றோர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அபாயங்கள் குறித்து விழிப்போடு இருக்குமாறு வலியுறுத்தின. குறிப்பாக இளைய வாடிக்கையாளர்களுக்கு பாராசிட்டமால் விற்கும் போது கூடுதல் எச்சரிக்கையாக இருக்குமாறு மருந்தகங்களையும் அவர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த சவாலானது பங்கேற்பாளர்கள் அதிக அளவு பாராசிட்டமால் எடுத்துக்கொள்ள ஊக்குவிக்கிறது. இது சுவிட்சர்லாந்தில் டஃபால்கன் போன்ற பிராண்ட் பெயர்களில் விற்கப்படும் ஒரு பரவலாக பயன்படுத்தப்படும் மருந்தாகும். பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளில் பாராசிட்டமால் எடுத்துக்கொள்ளும் போது பாதுகாப்பானது என்றாலும் அதிகப்படியான அளவு கடுமையான கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தும். இது ஆபத்தானதாகும். சமூக ஊடகங்களில் இந்த போக்கு மீண்டும் மீண்டும் வரும் பிரச்சனையாக தோன்றுகிறது. 2023ஆம் ஆண்டில் பல ஐரோப்பிய நாடுகளில் இதேபோன்ற எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டன. இந்த எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் சவால் தொடர்ந்து வெளிப்படுகிறது. இதனால் இளம் உயிர்கள் ஆபத்தில் இருக்கின்றன. இதுபோன்ற தீங்கு விளைவிக்கும் சவால்களை ஊக்குவிக்கும் உள்ளடக்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகள் சமூக ஊடக தளங்களை அழைக்கின்றனர். பாதுகாப்பற்ற வழிகளில் மருந்துகளை உட்கொள்வதை உள்ளடக்கிய சவால்களில் பங்கேற்கவோ அல்லது ஊக்குவிக்கவோ வேண்டாம். எப்போதும் மருத்துவர் அல்லது மருந்தாளரின் அறிவுறுத்தலின்படி பாராசிட்டமால் மற்றும் பிற மருந்துகளை எடுத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்களும் கல்வியாளர்களும் இதுபோன்ற சவால்களின் அபாயங்களை பற்றி குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுடன் விவாதிக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. நேற்றிரவு சிஹில்டால்ஸ்திராசவில் ஒரு கடுமையான கார் விபத்து ஏற்பட்டது. இதன் விளைவாக ஒருவர் உயிரிழந்ததோடு 2 பேர் காயமடைந்தனர். இரவு 10 மணிக்கு பின்னர் 35 மற்றும் 43 வயதுகளையுடைய 2 இத்தாலிய ஆண்களை ஏற்றிச் சென்ற ஒரு கார் சாலையை விட்டு விலகிச் சென்ற போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. சூரிச் கண்டோனல் காவல்துறையினரின் கூற்றின்படி கார் சூரிச் நோக்கி சென்று கொண்டிருந்த போது திடீரென லாங்னவ் ஆம் ஆல்பீஸில் வலது பக்க நடைபாதையில் சாய்ந்தது. அந்த வாகனம் 37 வயது பாதசாரி மீது மோதியது. பின்னர் சாலையின் வலது பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டின் மூலையில் மோதியது. இந்த மோதலின் விளைவாக கார் பின்னோக்கி சென்று முழு சாலையையும் கடந்து எதிர்ப்பக்கத்தில் உள்ள தடுப்பு சுவரில் மோதியது. குறித்த விபத்து இடம்பெற்ற வேளை 43 வயது பயணி பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். 35 வயதுடைய ஓட்டுநர் பலத்த காயமடைந்து ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். பாதசாரியான 37 வயது யுக்ரைன் நபருக்கு மிதமான காயம் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் அந்த நேரத்தில் காரை ஓட்டி வந்தது இருவரில் யார் என்பது தெளிவாக தெரியவில்லை.
விபத்தின் சூழ்நிலைகளை கண்டறிய சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கின. விபத்தில் வாகனம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. மேலும் அது மோதிய கட்டிடமானது பல்லாயிரம் பிராங்குகள் சேதம் அடைந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. விபத்தின் தீவிரம் காரணமாக லாங்னோவாம் ஆல்பிஸ் மற்றும் அட்லிஸ்வில்லுக்கிடையான சிஹில் டால்ஸ்திராஸ் பல மணி நேரம் மூடப்பட்டது. உள்ளூர் தீயணைப்புத் துறையின் உதவியோடு போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த மே மாதம் பாசலில் நடைபெறவிருந்த 2025 யூரோவிஷன் பாடல் போட்டிக்கான முதல் தொகுதி டிக்கெட்டுகள் புதன்கிழமை கிட்டத்தட்ட 42,000 டிக்கெட்டுகள் 7 நிமிடங்களுக்குள் விற்கப்பட்டு சாதனை படைத்துள்ளது. இதனால் பல ரசிகர்கள் டிக்கெட் கிடைக்காமல் அவதியுற்றனர். எனினும் புதிய டிக்கெட்டுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். நிகழ்வை ஏற்பாடு செய்யும் சுவிஸ் பொது ஒளிபரப்பாளர் SRG SSR நேரடி நிகழ்ச்சிகளுக்கான டிக்கெட்டுகள் விற்பனை தொடங்கி 7 நிமிடங்களுக்குள் முழுமையாக விற்று தீர்ந்துவிட்டதாக அறிவித்தது. தவறவிட்ட ரசிகர்களுக்கு வரும் மாதங்களில் டிக்கெட்டுகளை வாங்க அதிக வாய்ப்புகள் இருக்கும் என்று SRG SSR உறுதியளித்தது. இந்த கூடுதல் விற்பனை அலைகளுக்கான சரியான திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும். இதனால் முடிந்தவரை அதிகமான ரசிகர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். டிக்கெட் பெற முடியாத ரசிகர்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது என்று ஒளிபரப்பாளர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். யூரோவிஷன் பாடல் போட்டி உலகில் அதிகம் பார்க்கப்பட்ட மற்றும் விரும்பப்படும் இசை நிகழ்வுகளில் ஒன்று. இது மில்லியன் கணக்கான பார்வையாளர்களையும் ஒவ்வொரு ஆண்டும் ஹோஸ்ட் நகரத்திற்கும் செல்லும் ஆயிரக்கணக்கான ரசிகர்களையும் ஈர்க்கிறது. இந்த ஆண்டு பாசலில் நடைபெறும் போட்டி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இது நிகழ்வை நடத்த நீண்ட காத்திருப்புக்கு பிறகு சுவிட்சர்லாந்தில் இடம்பெறவிருக்கிறது. இந்த புகழ்பெற்ற நிகழ்வில் அனைவரும் தங்கள் இடத்தை பெறுவதற்கு நியாயமான வாய்ப்பிருப்பதை உறுதி செய்வதற்காக அடுத்த விற்பனை திகதிகளை நல்ல நேரத்தில் அறிவிப்பதாக SRG SSR உறுதியளித்தது. மேலும் தகவல்களுக்கு அல்லது எதிர்கால டிக்கெட் விற்பனைக்கு பதிவு செய்ய அதிகாரப்பூர்வ யூரோவிஷன் 2025 வலைதளத்தை பார்வையிடவும் அல்லது SRG SSR புதுப்பிப்புகளை பின்பற்றவும். பள்ளி நேரங்களிலும் பள்ளி வளாகங்களிலும் மொபைல் சாதனங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் புதிய விதிகளை ஜுக் நகரம் அறிமுகப்படுத்தியுள்ளது. செப்டம்பர் மாதம் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கிடையே தெளிவான வழிகாட்டுதல்களுக்கு வலுவான ஆதரவை வெளிப்படுத்திய பின்னர் வியாழன் அன்று அறிவிக்கப்பட்ட இந்த முடிவு வந்துள்ளது. புதிய கொள்கையின் கீழ் மாணவர்கள் ஸ்மார்ட் போன்கள் அல்லது டேப்லெட்டுகள் போன்ற மொபைல் சாதனங்களை வகுப்பின் போது மற்றும் பள்ளி வளாகங்களில் பயன்படுத்த அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் விதிகள் சில இடங்களில் தளர்த்தப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக ட்வின்ட் பயன்படுத்தி பள்ளி இடைவெளியின் போது பணம் செலுத்துவது போன்ற நடைமுறை சூழ்நிலைகளுக்கு விதி விலக்குகள் செய்யப்படலாம். செப்டம்பரில் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பை தொடர்ந்து இந்த முடிவெட்டப்பட்டது. இதில் 1648 பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். பதில் அளித்தவர்களில் 60க்கும் அதிகமானோர் பள்ளிகளில் மொபைல் சாதன பயன்பாடு தொடர்பான தெளிவான விதிகளுக்கான விருப்பத்தை வெளியிட்டனர். கவனச்சிதறல்கள் பற்றிய கவலைகள் மற்றும் அதிக கவனம் செலுத்தும் கற்றல் சூழலை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த கணக்கெடுப்பு எடுத்துக் காட்டுகிறது. ஒரு தனித்துவமான அணுகுமுறையில் விதிகளை வடிவமைத்து செயற்படுத்தும் செயற்பாட்டில் மாணவர்களை ஈடுபடுத்த சுக் நகரம் திட்டமிட்டுள்ளது. புதிய விதிகளானது விரைவில் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விவரங்கள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோடு இணைந்து இறுதி செய்யப்படும்.
சூரிச் நகரமானது கொசோவோவிற்கு அதன் பழைய குப்பை சேகரிப்பு லோரிகளை அனுப்ப முடிவு செய்துள்ளது. சூரிச்சில் ஒரு பெரிய கொசோவன் சமூகம் வசிக்கும் சூரிச்சிக்கும் கொசோவோவிற்கும் இடையிலான வலுவான உறவுகளை இந்த முடிவு எடுத்து காட்டுகிறது. சூரிச்சுக்கும் கொசோவோவின் தலைநகரான பிரிஸ்டினாவிற்கும் இடையிலான தொடர்பு இந்த முடிவில் முக்கிய பங்கு வகித்தது. பல கொசோவர்கள் சூரிச்சில் வசிக்கின்றனர். இது இரு நகரங்களுக்கு இடையில் ஒற்றுமை உணர்வை வளர்க்கிறது. பழைய லோரிகள் கொசோவோவிற்கு மிக குறைந்த விலையில் நன்கொடையாக வழங்கப்படும் அல்லது விற்கப்படும். இந்த நடவடிக்கை கொசோவோவை ஆதரிக்கும் அதே வேளையில் சில விமர்சகர்கள் பழைய மாசுபடுத்தும் லொரிகளை வேறு இடங்களில் பயன்படுத்த அனுப்புவதற்காக கேள்வி எழுப்பினர். இருப்பினும் சுற்றுச்சூழல் தரநிலைகள் வேறுபடும் கொசோவோவில் லொரிகள் இன்னும் பயனுள்ள நோக்கத்திற்கு உதவும் என்று ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். சூரிச் தனது குப்பை லொரிகளை சுற்றுச்சூழலுக்கு உகந்த உமிழ்வு இல்லாத வாகனங்களுடன் மாற்றும் திட்டத்துடன் முன்னேறி வருகிறது. பழைய லொரிகள் விரைவில் கொசோவோவிற்கு அனுப்பப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.